Friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான மீன் குழம்பு. இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். பாறை மீன் வந்து நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். தலை எல்லாமே எடுத்திருக்கேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு இப்போ அந்த மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் எடுத்துருக்குது. நல்லா தொளிச்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குது. அப்புறம் வரமிளகாய் வந்து காரம் ஒரு 6-7 மிளகாய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இது வந்து கறி மசால் பொடி. இது வெறும் மல்லி, ஜீரகம், மிளகு போட்டு அரைச்ச நாங்கள் தயாரித்த பொடி. அந்த பொடி தான் போட போகிறோம். அது காரம் பத்தாதுங்கிறதுனால இப்போ ஒரு வரமிளகாய் கூட போடுது. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, புளி வந்து ஒரு சின்ன மாங்காய் சோடு சைஸ் எடுத்துருக்கிறேன். இந்த புளியளவு இந்த அளவுக்கு புளி ஊற்றணும். கரைச்சி நல்லா ஜூஸ் எடுத்து. தேங்காய் வந்து ஒரு கம்மியாக தான் எடுக்கிறேன், ரொம்ப போடக்கூடாது. அதனால வந்து ஒரு கால் மூடிக்கு பக்கம் வருது, அந்த அளவுக்கு எடுத்துருக்குது. இப்போ மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருகாப்பிள், பூண்டு, 2 தக்காளி எடுத்துருக்குது. தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, வெந்தயம். சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு வடச்சட்டி வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வணக்கலாம். அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது வரமிளகாய் போட்டுக்கலாம். கூடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கி விடலாம். வேறு இப்போ இந்த அளவுக்கு வணங்கினா போதும், ரொம்ப வணங்க வேண்டியதில்லை மீன் குழம்புக்குங்காட்டிக்கு. இது கூட இப்போ இந்த மசால் பொடி ஆட் பண்ண போகிறோம். வெறும் இதில் வந்து மல்லி, வரமிளகாய், ஜீரகம், மிளகு போட்டு தான் அரைச்சது இது. கூடவே மஞ்சத்தூளும் போட்டுடலாம். தேங்காயும் கீறி வச்சு உள்ள போட்டுடலாம். எல்லாம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ அதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி கல்லெண்ணெய் ஊற்றுறேன். மறுக்கா கடைசியில் நல்லெண்ணெய் ஊற்றுவேன் கொஞ்சம். இப்போ கடுகும் வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். பொரிஞ்சிட்டுது. இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, கருகாப்பில், பச்சை மிளகாய் அப்படியே கீறி போட்டிருக்குது. தக்காளியும் போட்டாச்சு. போதும், ரொம்ப வணங்கக்கூடாது, இந்த அளவுக்கு வணங்கிரோன்னு. இப்போ மசாலா உள்ள ஊற்றி புளி எல்லாம் உள்ள கரைச்சி ஊற்றிடலாம். இந்த தண்ணி மோரம் தண்ணி வந்து மறுக்கா இதில் வந்து ஒரு அரை ஜாருக்கு தண்ணி கலக்கி ஊற்றணும். புளி தண்ணியும் ஊற்றணும். அப்புறம் இப்போ புளி கரைச்சல் வந்து இதில் வந்து நல்லா ஒரு திக்னஸாக வர இந்த அளவுக்கு புளி ஊற்றணும். உள்ள புளி, சின்ன வெங்காயம், இதுதான் இந்த குழம்புக்குனுடைய ஹைலைட்டு. நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நான் செய்கிற மெத்தேடு இப்படி. உப்பு போட்டுடலாம். இப்போ இதுக்களவாக கல் உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் கலக்கி விட்டு ஒரு கொதி நல்லா வறுட்டு அப்புறம் மீன் போடலாம். குழம்பும் நல்லா இப்படி கொதிச்சு வருது. இன்னுமே கொஞ்சம் கொதிக்கணும். அப்புறம் மீன் போட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்குது. இப்போ மீன் போட்டுடலாம். தலை 2 தலை பீஸ் போடுறேன்.
இப்போ மீன் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நல்லெண்ணெய் வந்து சும்மா ஒரு ஸ்பூனுக்கு அளவாக நான் ஊற்ற போகிறேன். மல்லித்தழையும் ஆட் பண்ணி விட்டுடலாம். மீன் பீஸ் எங்கே இரு இரு. இப்போது மீன் குழம்பு சூப்பராக சுவையாக ரெடி ஆகிட்டுது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நீ கமெண்ட் பண்ணுங்கள்.